அனைவருக்கும் எனது வணக்கம். அருமை தோழர் முத்தரசு அவர்கள் எடுத்திருக்கிற இந்த முத்தான முயற்சிக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் எங்களது வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இந்தியா ஒரு அசாதாரண சூழ்நிலையிலே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நாடாக பார்க்கப்படுகிற நேரம் இது. சுதந்திர இந்தியாவில் சுதந்திரத்திற்கு முன் ஒரு நிலை, சுதந்திரத்துக்கு பின் என்ற நிலையை பார்த்து நாம் எல்லோரும் அறிவோம். சுதந்திர இந்தியாவில் கடந்த பதினோரு ஆண்டுகளாக நடக்கிற ஒரு மோசமான மக்கள் விரோத ஆட்சியை நாம் சகித்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கெல்லாம் முத்தாய்ப்பு வைத்தது போல இந்தியாவை கண்டு பயந்து கொண்டிருந்த நாடுகளுக்கு இடையில் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை விரட்டியடித்த இந்திய தலைமைக்கு இன்றைக்கு சவால் வந்திருக்கிறது. இந்தியாவில் பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு நிலைகள் இருந்தாலும் இந்தியா என்று சொல்கிற போது நாம் எல்லோரும் ஓர்தாய் மக்களாக உருவெடுத்து வெற்றி கண்ட நாடு இந்தியா. அங்கே ஜாதி வரவில்லை, மதம் வரவில்லை, இனம் வரவில்லை. இந்தியர்கள் என்ற பேராண்மையோடு வெள்ளையர்களை விரட்டிய இந்த மண்ணில் இன்றைக்கு கடந்த பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கிறவர்கள் இந்தியாவின் வளர்ச்சியை, இந்தியாவின் பெரிய மாறுதலை எல்லா அத்தனையும் இன்றைக்கு குறைத்து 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 கடைசியிலே கிராமத்திலே பழமொழி சொல்வார்கள், ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனை கடிக்கிற ஒரு கொடுமையை இன்றைக்கு இந்திய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய மக்களை, வெளிநாட்டில் வாழ்கிறவர்களை, அமெரிக்காவில் வாழ்கிறவர்களை, வாழ்ந்தவர்களை இந்திய அரசுக்கு தெரிவித்து ஒருவேளை அவர்கள் தவறு செய்திருந்தால் அவர்களை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை முதலில் ஒரு அரசு, அமெரிக்க அரசு வைத்திருக்க வேண்டும். ஒருவேளை வைத்திருக்கலாம். நம்முடைய இந்திய நாட்டுடைய தலைமை அமைச்சரும் பிஜேபி அரசும் சங் பரிவார் அரசும் அதை நம்மிடத்தில் மறைத்திருக்கலாம். ஆனால் திடீரென்று ஊடகத்தின் வழியாகத்தான் நமக்கு செய்திகள் வருகிறது. நூத்தி நாலு இந்தியர்களை அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய சிறப்பு விமானத்தில், அவருடைய இராணுவ விமானத்தில் இந்தியாவிலே கொண்டு வந்து இறக்கி விடுகிறார்கள் என்ற செய்தி வருகிறது. அதுவும் மிகவும் கொடூரமான முறையில் கைகளை கால்களை கட்டி விலங்கிட்டு அந்த விமானத்திலே ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் வருகிற ஒரு கொடுமையை இன்றைக்கு நாம் சந்தித்திருக்கிறோம். ஆனால் இவ்வளவு நடந்த பிறகும் இந்த நாட்டுடைய பிரதமர் கண்டனம் தெரிவிக்கவில்லை. எனக்கு முன்னாலே உரையாற்றிய தோழர்கள் மிக சிறப்பாக சொன்னார்கள். இங்கே நடக்கிற கொடுமைகளுக்கு வாய் திறந்து பேசி அல்லது கண்டனத்தை தெரிவிக்க வேண்டிய கடமையிலும் பொறுப்பிலும் இருக்கிற இந்த நாட்டு பிரதமர் வாய் திறக்கவில்லை.
நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கவில்லை. நாடாளுமன்றத்தில் தலைவர் ராகுல் காந்தியும் கார்கே அவர்களும் நம்முடைய தோழமை கட்சி தலைவர்களும் அதற்கு எதிராக கண்டன குரல் எழுப்பிய பிறகும் கூட இதுவரையிலே வாய்மூடி மொழியிலாக இருக்கிற ஒரு கொடுமையை இதனால் சந்தித்திருக்கிறது. இன்றைக்கு மோடியும் ட்ரம்பும் பேசுவதாக செய்திகள் வருகிறது. மோடி என்ன பேசியிருப்பார் என்று நமக்கு புரிகிறது. எனக்கு முன்னாலே பேசிய தோழர் குறிப்பிட்டதை போல ட்ரம்ப் அவர்களுக்கு அவரை கட்டிப்பிடிப்பதோடு நிறுத்திவிட்டு அவர் சொல்வதை கேட்டு வரப் போகிறாரா, இல்லை இந்த சூழலுக்கு எதிராக கருத்து சொல்ல போகிறாரா என்று தெரியவில்லை. கருத்து சொல்லி இருக்க வேண்டும். ஏன் நாடாளுமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றிருக்க வேண்டும். முதல் முதலாக பிரதமரே கண்டனம் தெரிவித்திருக்க வேண்டும், ட்ரம்ப் தெரிவித்திருக்க வேண்டும். நான் அமெரிக்கா வர வேண்டும் என்றால் முதலில் நீங்கள் செய்த இந்த கொடுமை செயலிலிருந்து மன்னிப்பு கேள்வி சொல்லியிருக்க வேண்டும். அதை சொல்லுகிற திராணி இவரிடத்தில் இல்லை என்பதை நாம் அறிவோம். ஆனால் ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சிகள் என்ற அடிப்படையில் நம்முடைய கண்டனங்களை தெரிவிக்கிற இந்த முகத்தான் காங்கிரஸ் கட்சியும் நம்முடைய தோழமை கட்சிகளும் தமிழகத்தில் நம்முடைய இந்தியா கூட்டணி தலைவராக விளங்குகிற மாபெரும் தலைவர், அருமை தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நாம் அனைவரும் இந்த மேடையிலே இருக்கிறார்கள். அதன் சார்பாக நம்முடைய கண்டனம் தெரிவிக்க இருக்கிறோம். நாடாளுமன்றத்திலே நம்முடைய அருமைக்குரிய சகோதரர் வைகோ அவர்களும் நண்பர் தொல் திருமா அவர்களும் நம்முடைய இந்தியா கூட்டணி சார்பாக அந்த கண்டனங்களை அங்கே எழுப்பியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் தமிழகத்திலே நம்முடைய கண்டனத்தை தெரிவிப்பதற்கு மிகச் சிறப்பாக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிற நண்பர் முத்தரசன் அவர்களுக்கும் அவர் சார்ந்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் நண்பர் செல்வப்பிரதேச சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நாம் இந்தியா கூட்டணி தமிழகத்திலும் இந்தியாவிலும் ஒன்றுபட்டு சமூக விரோத மக்கள் விரோத ஆட்சி நடத்துகிற மோடி அரசுக்கு எதிராக, பிஜேபி அரசுக்கு எதிராக, சங் பரிவார்களுக்கு எதிராக இந்தியாவை காப்போம், இந்திய சுதந்திரத்தை காப்போம், இந்திய ஜனநாயக ஜனநாயகத்தை காப்போம், மக்கள் விடுதலையை மக்கள் உரிமையை தொடர்ந்து காப்போம், அதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்ற நல்ல அடிப்படையில் ஏற்பாடு செய்திருக்கிற நண்பர் முத்தரசு அவர்களுக்கு மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்து அவரோடு இணைந்து பணியாற்றுகிற நம்முடைய தோழர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகிறேன். இந்திய ஏகாதிபத்தியத்தை, இந்தியாவுடைய ஆளுமையை எதிர்க்கிற எவரையும் நம்முடைய கூட்டணி எதிர்க்கும், நம்முடைய தலைவர்கள் எதிர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையை இங்கே சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.